மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அது நிச்சயமாக இருக்கிறது. அது முடிவில்லாத வாழ்க்கை. அது சொர்க்கமா நரகமா? முடிவு உன் கையில் தான் இருக்கிறது. நீ எதை வேண்டுமானாலும் நம்புவதற்கு உனக்கு உரிமை உண்டு. ஆனாலும் சத்திய வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்பதை நான் உனக்கு சொல்லுகிறேன். வாழ்க்கை குறுகியது, மரணம் உண்மையானது, நரகம் எரிகிறது, நித்தியம் முடிவில்லாதது. இயேசுவே இரட்சகர். மீண்டுமாய் சொல்லுகிறேன், வாழ்க்கை குறுகியது, மரணம் உண்மையானது, நரகம் எரிகிறது, நித்தியம் முடிவில்லாதது. இயேசுவே இரட்சகர். அருமையானவர்களே, இந்த உலகில் இருக்கிற பல்வேறு வேதங்கள் நமக்கு சுட்டி காண்பிக்கிற தெய்வம் இயேசு கிறிஸ்துவாகத்தான் இருக்கிறார். இவரே சர்வலோகத்தின் பாவங்களுக்காகவும் பரிகாரமாக பலியானார் என்று வேதங்கள் நமக்கு சொல்லுகின்றன. இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது மரித்தாலும் முடிவில்லாத வாழ்வை பெறுகிறீர்கள். இல்லை என்றால் முடிவில்லாத நரக ஆக்கினையை பெறுகின்றீர்கள். மரணத்திற்கு பிறகான முடிவில்லாத வாழ்க்கை நிச்சயம். அது சொர்க்கமா நரகமா? அதை தீர்மானிப்பது உன் கையில் தான் இருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம், இந்த செய்திக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் இந்த செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். ஆண்டவரே, நீரே ரட்சகர், நீரே நரகாக்கினைக்கு ஒவ்வொருவரையும் தப்பி வைக்கிற தேவன், உலக மக்களுக்கின் பாவங்களுக்காக பலியானவர். ஏற்றுக்கொள்கிற பொழுது நரக ஆக்கினையிலிருந்து விடுதலை என்பதை மக்கள் உணர்வார்களாக. பார்க்கிற கேட்கிற மக்கள் நீர் கொடுக்கிற பெரிய ஆசீர்வாதத்தை, நித்திய பேரின்பத்தையும் சுதந்தரித்துக் கொள்வாராக. இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.